கொஞ்சம் குளிர், கொஞ்சம் கோழி, கொஞ்சம் சீரக சம்பா கலந்து செஞ்ச Ulavacharu Biryani செய்யறது யாரு வந்து பாரு சொல்லும் sujitha பேரு பேரு.
சில்லி சிக்கன் வந்து நீங்க பண்றேன்னு சொன்னீங்கல்ல, அதனால கேக்குறேன்.
சிக்கன்
உங்களோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் உங்களோட ரெசிபி கேக்குறேன்.
அவர் தான் பண்ணுறதா இருந்ததுல்ல, அதனால் அவர் ரெசிபி கேட்டேன்.
என் ஒய்ஃப்டி ஒரு நாள் ஒன்று பண்ண சொன்னேன், அதை ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா?
ம், சொல்லுங்க.
என்னன்னா, வெறும் பச்சை மிளகாவும் சீரகமும் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி இஞ்சி பூண்டுலாம் போட்டு
ஆ
பச்சை மிளகா, ஜீரகம்,
மிக்சியில் அரைச்சிட்டு
ஆ
கொத்தமல்லி, இஞ்சி.
அந்த மசாலா போட்டு ஊற வச்சுட்டோம்னா பச்சை கலரில் வரும்.
ஆமா,
ஆனால் அது மாதிரி டேஸ்ட் ரொம்ப நல்லா ஸ்பைசியாக காரமாக இருக்கும்.
கொஞ்சம் தயிர் ஊத்திக்கிறேன்.
சரி, தயிர் ஊற்றிக்கோங்க. அதுக்கு அதை பண்ணுவாங்க, ட்ரை பண்ணுங்க.
சூப்பர். இப்போ அதே பண்றேன். எஸ்.
இது பொடி பொடியாக கட் பண்ணணுமா அப்படியே?
இல்ல சார், மிக்சியில.
Dhanwin, Vijay அண்ணா சொன்ன அந்த ரெசிபி உனக்கு தெரியுமா?
ம் இன்க்ரீடியன்ஸ்லாம் ஈஸி.
சரி, ஓகே. இப்போ அந்த இன்க்ரீடியண்ட்லாம் நீ இப்போ இங்கிலீஷில் சொல்கிற, பார்க்கலாம்.
Okay, coriander, green chilli, ginger garlic paste.
Yes, very good.
அதுக்கப்புறம் ஜீரகத்துக்கு வெயிட்.
என்னது? ஜீரக. ஓ,
Miss Nova, how to say jeeragam in English?
In English, we say jiragam as cumin. It's a small spice that adds lots of flavor to food, like a magic sprinkle.
Ha, cumin.
Okay. அதுக்கு மிஸ் நோவாவா?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
Dhanwin இங்கிலீஷ் நல்லா பேசுவான். பட் இருந்தாலும் அவனுடைய இங்கிலீஷை இன்னும் பெட்டராக்கிறதுக்கும், ஏதாவது டவுட் இருந்தால் அவனுக்கு அதை கிளியர் பண்ணுறதுக்கும் எப்போவுமே அவன் கூட ஆக்சசபிளாக ஒரு டீச்சர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அவனை இந்த Supernova A I spoken English கோர்ஸில் ரெஜிஸ்டர் பண்ணேன். சூப்பர் நோவாவில் ரீடிங், லிசனிங், ஸ்பீக்கிங், அப்புறம் வொக்காபுலரி அண்ட் கிராமர், இதில் இந்த மாதிரி கான்செப்டுக்கு ஏற்ற மாதிரி நூறுக்கும் மேற்பட்ட இன்ட்ராக்டிவான ஆக்டிவிட்டீஸ் இருக்குங்க. Dhanwin, ஒரு கிராமர் ஆக்டிவிட்டி எப்படி இன்ட்ராக்டிவாக இருக்குது காட்டு பார்க்கலாம்.
அதெல்லாம்.
இதில் கிராமர் கான்செப்டை அவனுக்கு புரிகிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் கேம் பேஸ்டாக ஒரு மாதிரி இன்ட்ராக்ஷனோட சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ நீ தப்பாக போடு, என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம்.
Had he a great idea?
இப்போ தர கரெக்டாக எப்படி சொல்லணும்னு சொல்லு.
He had a great idea.
Okay,
He had a great idea.
Tan tan tan, well done. இந்த சூப்பர் நோவா கோர்ஸில் ஏஐ டீச்சர் மட்டும் இல்லைங்க, பர்சனல் டீச்சரும் வாட்ஸ்அப் மூலமாக வந்து இவங்களுக்கு ப்ராப்பரான கைடன்ஸை கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவன் பண்ணுற அந்த ஆக்டிவிட்டீஸோட ரிப்போர்ட்டை எனக்கு அனுப்பிச்சு பர்சனலாக என்கிட்டயும் பேசுவாங்க. இன்கேஸ் அவன் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் பண்ணல, எதனால் பண்ணலங்கிறதையும் நம்மக்கிட்ட கேட்டுட்டு இன்னும் அவனுக்கு ஈஸியாக அவனுக்கு தேவையான மாதிரி அதை வந்து மாடிஃபை பண்ணி ஒரு மென்டர் மாதிரி கூடவே இருப்பாங்க. சூப்பர் நோவாவில் மட்டும்தான் ஏஐ ப்ளஸ் ஹியூமன் டீச்சரோட காம்பினேஷனை ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த காம்பினேஷனோட கற்றுக் கொடுக்கறதுனால தான் தன்வின்க்கு ஒரு முழுமையான இங்கிலீஷ் நாலேஜ் வருது.
உங்கள் குழந்தையோட இங்கிலீஷ் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான கோர்ஸ். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணுற தௌசண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, உடனே புக் பண்ணுங்கள். Dhanwin, நீ வந்து மிஸ் நோவா கூட இன்ட்ராக்ட் பண்ணிட்டு, நான் உனக்கு Ulavacharu Biryani பண்ணிட்டு வரேன்.
அம்மா, Ulavacharu Biryani இல்லை, horse gram gravy biryani.
Biryani Miss Nova சொன்னாங்களா? இது வரேன்.
Bye.
Okay, நம்ம வந்து Ulavacharu Biryani பண்ணுறதுக்கு மெயினாக தேவையான ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து கொள்ளு. உலவச்சாறுங்கிறது வந்து உலவச்சாறுங்கிறது கொள்ளுச்சாறு, அதுதான் தெலுங்குல Ulavacharu Biryani. எப்போ என்னுடைய குழந்தை வயசில் நான் ஆந்திர பிரதேஷ் போனாலே குண்டூர், ராஜமன்றி, ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா இந்த Ulavacharu Biryani வந்து ஒன் ஆஃப் my favourite. இப்போ எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற தன்வின்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரியாணிங்கிறதுலாம் ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனால் எனக்கெல்லாம் என் சின்ன வயசில் பிரியாணிங்கிறது ஒரு பெரிய விஷயம். பிரியாணி சாப்பிட்றதுனாலே ஒரு கொண்டாட்டம் தான், அவ்வளோ பிடிக்கும். யூஸ்வலாக நம்ம வந்து பிரியாணி ஒரு நாலஞ்சு வெரைட்டி கற்று வச்சுக்கலாம் அப்படின்னு நான் பண்ணதில் பாய் பிரியாணி ஒன்று, sujitha ஸ்பெஷல் பிரியாணின்னு ஒன்று, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே நான் பண்ணால் பிடிக்கிற ஒரு பிரியாணி இருக்குது, சிக்கன் பிரியாணி, அது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த ஜீரக சம்பா
எங்கள் வீட்டில் பண்ணுற பிரியாணின்னு சொல்லு.
நான் பண்ணால் பிடிக்கிற பிரியாணி.
அதான் எங்களுக்கு பிடிக்கிற பிரியாணியான்னு கேட்குறேன்.
ம் ஆமாம், உங்களுக்கு பிடிக்கிறது தான். என்னங்க புதுசாக கேட்குறீங்க?
என்னடா?
அம்மா எனக்காக ஒரே ஒரு பதில் சொல்லுங்கள். கல்யாணம் ஆன புதுசில் sujitha வோட சமையலும் இப்போ sujitha வோட சமையலும் சமைக்கிறதுக்கா எனக்கு டைம் கிடைச்சதை பற்றியெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன்னா எங்கள் அம்மா வந்து அதிகமாக இவ ஷூட்டிங் தான் போயிருக்கா, எப்போவாது சமைப்பா அப்படிங்கிற சின்ன விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன், சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் அடுப்புக்கிட்ட வந்து அங்கே செய்வேன்.
ஆ
அப்புறம் இப்போ நல்ல முன்னேற்றம் முதல்ல இருந்ததுக்கு.
அப்படியா? ஆ
இப்போ கொஞ்சம் சமையல்னால உனக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு.
ஓகே
வந்து நான் செய்கிறேம்மா நான் செய்கிறேம்மான்ட்டு வந்து செய்வேன்.
ஓகே.
லீவு நாளெல்லாம் சரி அம்மா நான் நான் இன்னைக்கு இது செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆ ம் கல்யாணம் ஆன புதுசில்
அப்படி மாற்றி மாற்றி சொல்லு சொல்லுவேன். புதுசில் அவ்வளோவா அடுப்புக்கிட்ட அப்படி வரமாட்டேன்.
தெரியாது. ஆ அப்படிங்களா?
நான் விட்டதும் இல்லை அப்படி.
டேய், அந்த தங்கத்தை தூக்கின்னு வாங்கடா.
அதனால் அப்போ அவ்வளவு இது இல்லை. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செய்யும்போது பார்த்து அப்புறம் இப்போ தான் நல்லா.
எனக்கு அம்மாவோட சமையல், எங்கள் அம்மாவோட சமையல் எவ்வளோ நிறைய விஷயங்கள் பிடிக்குமோ அதே மாதிரி இங்கே அம்மாவோட சமையலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு பிரியாணியை வந்து நம்ம மேரினேட் பண்ணிக்கலாம். அண்ட் தம்மில் தான் பிரியாணி பண்ண போகிறேன், குக்கரில் பண்ண போகிறதில்ல. ஸோ சிக்கனை வந்து இந்த மாதிரி நல்லா
நீ கொல்ல வச்சாலும் சரி, கல்ல வச்சாலும் சரி, கொல்லாம இருந்தா சரி.
நீங்கள் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு ஊரே ஷெஃப்பு.
உழவச்சு உழவல்னால தெலுங்கில் உழவு உழவுன்னா இதுதானே கொள்ளு.
ஆ கொள்ளு தான், உழவுச்சாறு தான்.
ஆ அதுதான் உழவச்சாறு.
அவர் என்ன சொல்கிறாரு, நான் பிரியாணி செஞ்சு உங்களை கொல்ல போகிறேன்னான்னு கேட்குறாரு. ஏங்க கொஞ்சம் கட் பண்ணுங்க கேமராவை, என்ன கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க? நான் பெரிய cook.
A few minutes later.
ரவுடியா நீ? ரவுடியா நீ? மூஞ்ச பாரு, மகரை பாரு, மீசைய பாரு, நீ எல்லாம்.
இந்த பிரியாணி வந்து ரொம்ப சிம்பிள். சிக்கன் வந்து பிரியாணி கட் மாதிரி வாங்கி வச்சுருக்கோம்ல. இப்போ இதில் என்ன பண்ணுவோம்னா எல்லாத்தையும் போட்டுட்டு தேவையானதெல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி இதை வச்சுருவோம். அதுக்கப்புறம் குள் கொல்லை ரெடி பண்ணுவோம். குள்ளை ரெடி பண்ணுவோம். எனக்கு வீடியோ ஆன் பண்ணால் மட்டும் வாய் வளருது, அதுக்கேற்ற மாதிரி எடிட்டர் ஒரு ஒரு கட்டை பண்ணி என்னை கிண்டல் பண்ணிடுறாரு.
You see what you just said on YouTube. I'm sorry to the world. Please don't listen to this. I'm sorry for her. I'll pray for her. These things can't be said. Women.
Okay, இந்த குள்ளுன்னு நான் சொன்னதை வந்து எடிட்டருக்கான ஒரு கட்டுக்கு எடிட் பண்ணிங்க, பண்ணி தொலைங்க. ஓகே சரி, இப்போ சிக்கனில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம்னா மஞ்சள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒன்றரை ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். பச்சை மிளகாவை இப்படி ஈரி வச்சிருக்கோம், இதை அப்படியே மேலே போடுறோம். இந்த வெங்காயம் ரெண்டு மேஜர் பார்ட்டா பிரிச்சுக்கலாம். இதுல வந்து நான் இப்போ மூணு வெங்காயத்தை இந்த மாதிரி வறுத்து வச்சிருக்கேன். அதுல ஒன்றரை வெங்காயத்தை இதுலயே போடுறோம். அப்புறம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் நம்ம கலருக்காக அந்த ஒரு கப் தயிர் அப்படியே ஊத்திடுறேன். லெமன் அப்படியே ஒரு அரை லெமன் புழிஞ்சிருக்கேன். இதுல லெமனோட சீடெல்லாம் இந்த மாதிரி விழ விழக்கூடாது, அது இன்னும் கேர் எடுத்துப்பேன். அங்கே குக் வித் கோமாளியில் சமைக்கும்போது ரொம்ப டென்ஷனாக இருக்கும். இந்த எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கிறோம். எல்லாத்தையும் நல்லா சிக்கனோட நல்லா மேரினேஷனுக்காக அப்படியே நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க மேஜராக பிரியாணிக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இதில் இருக்குது. ஒன்றே ஒன்று கடைசியாக ஆட் பண்ண போகிறேன், அது என்னென்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அங்கே பிரியாணி சேலஞ்ச் அப்படின்னு சொன்னதுமே ஆளாளுக்கு என்னென்ன பிரியாணி பண்ணலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. எனக்கு வந்து உலவச்சாறு என் ஐடியாலேயே இல்லை. நான் என்னுடைய ஸ்பெஷல் பிரியாணி பண்ணிடலாம், ஏன்னா அது நிறைய தடவை நான் வீட்டில் பண்ணியிருக்கேன், எப்போவுமே ஃப்ளாப் ஆனதே கிடையாது. அப்புறம் என்னமோ தெரியல, சடனாக யோசித்தேன், எல்லாரும் ஒரே ஸ்டைல் ஆஃப் பிரியாணி மாதிரி ஆயிடக்கூடாது, நம்ம இன்னும் ரொம்ப வித்தியாசமாக எதாவது பண்ணலாம்னு என்னுடைய ஃபேவரட் அப்படின்னு டிங் அப்படின்னு என் பல்ப் வந்து இப்படி டிங் அப்படி எரிஞ்சுது.
எப்படி இருந்துச்சு?
Ulavacharu Biryani டிங்
சார் சூப்பரா பண்ணுங்க சார், என்னோட பண்ணுங்களேன்.
டிங் அந்த மாதிரி. சரி எடுறா உலவச்சாறு அப்படின்ட்டு ulavacharu biryani அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் என்னுடைய ஆப்ஷனில் இருந்த பிரியாணியை போதும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஏன்னா அதுக்குள்ளே யார் யார் என்னென்ன பிரியாணி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைச்சதுமே சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கலாம். அந்த டைமில் அந்த எரிஞ்ச பல்பு தான் எனக்கு ஷெஃப் ஆஃப் the week வாங்கி கொடுத்துச்சு. ஓகே சி இப்போ நான் மேஜராக வந்து உப்பு போடவே இல்லைம்மா, எல்லாத்தையும் பார்த்தோம் நம்ம உப்பு போடலை. உப்பு இதுக்கு தேவையான, இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு கரெக்டாக இருக்கணும், அந்த அளவு கரெக்டாக இருக்கணும். இது எல்லாமே வந்து ஒரு மேஜிக் தாங்க. எனக்கு மேஜிக்காக தான் ஃபீல் ஆகுது. அப்புறம் chef of the week Sujitha அப்படின்னு சொல்லும்போது ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க, ஈன்னு குதிப்பேன் நான். ஸோ அந்த அளவுக்கு நானும் ஹாப்பி ஆயிடுவேன், என் கூட இருக்கிற கோமாளியும் ஹாப்பி ஆயிடுவாங்க. ஸோ வெங்காயத்தை நல்லா வறுத்த எண்ணெய் இருக்குல்ல, அதை ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் இப்படி ஊற்றிக்கிறேன். இதில் வேறு என்னாச்சுன்னா, அன்னைக்கு Ulavacharu Biryani பண்ணும்போது என்னாச்சுன்னா, நம்ம அட்வான்டேஜ் வின் பண்ணிட்டேன். ஸோ ஷெஃப் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணலாம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் இருந்தப்போ அவர் சர்வ் பண்ணி பிளேட்ல நான் எனக்கு போட்டு கொடுங்க ப்ரெசன்டேஷனுக்கு அப்படின்னு அது ஒரு தடவை கேட்டேன். பிளேட்ல போட போகும்போது இந்த தம் கட்டி அப்பதான் ஓப்பன் பண்ணேன். எனக்கு நிஜமா கூப்பிட்டேன். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு திக் திக் திக், ஏன்னா அடி பிடிச்சி அவங்க கை வைக்கிறப்போ அடி பிடிச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள மீறி சில டைம் நம்ம பிரியாணி அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிருச்சுன்னா முடிஞ்சு போச்சு, அங்கேயே என்னுடைய பிரியாணியை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க, எனக்கு கன்சிடரே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு அப்பதான் யோசனை வருது. அவரை கூப்பிட்டதுக்கு அப்புறம் அவர் ஓப்பன் பண்ணி உள்ள விடுறாரு, எனக்கா பயம், ஐயோ நம்மளே வந்து நமக்கு ஆப்பு வச்சுக்கிட்டோமோங்கிற பயம் வந்துருச்சு. ஆனா அந்த மேஜிக் அங்க நடந்துருச்சு. அவர் எடுக்கும்போது அடி பிடிக்கலங்கிறத அவர் பார்த்துட்டாரு. அவர் அழகா சர்வ் பண்ணாரு. அவர் அப்பவே வந்து இவ்வளவு அழகா லேயரா வந்திருக்கு பிரியாணி, அரிசி கரெக்டா வந்திருக்குங்கிறது அவர் சர்வ் பண்ணும்போதே அவருடைய ரியாக்ஷன் இருக்குல்ல. ஸோ நாங்க வந்து நல்லா பண்ணிட்டோம்னா அந்த ஹாப்பினஸ் அவங்க ஃபேஸ்ல வருதுங்க. நம்ம சமைக்கிறப்போ ஒரு எட்டு விசில் எட்டு விசில் நல்லா விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து கடைஞ்சிக்கலாம். பாருங்க, ஸோ கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியா தான் இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு இந்த அளவுக்கு அரைச்சு இதுல சேர்த்துக்கலாம். இதை பேஸ்டா அரைச்சுக்கலாம். பாத்தீங்களா, இந்த பேஸ்ட் மாதிரி இருக்கிறத வந்து நம்ம வடிச்ச கொள்ளு தண்ணியில ஆட் பண்ணலாம். ஸோ நம்ம அங்கே சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சாச்சு. எல்லா மசாலாவும் போட்டு பிரியாணிக்கு தேவையான ப்ராப்பர் மசாலா போட்டு அதை மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இது பார்த்தீங்களா, நான் வின் பண்ண ஸ்டவ் விடியம் கேஸ் ஸ்டவ், அதில் தான் சமைக்கிறேன். ஸோ இந்த பக்கம் வந்து பிரியாணி நம்ம குக் பண்ண போகிறோம். அப்புறம் கடல் பாசி, பிரியாணி இலை, பட்டை, ஏலக்காய் நாலு, கிராம்பு, இதெல்லாம் தண்ணியில் இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு ஷாஹி ஜீரா அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஜீரா வந்து ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ அது ஒரு ஸ்பூன் அப்படியே போடுறேன். ஸோ இந்த தண்ணி கொதிக்குது. ஒரு கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ அரிசி போட்டால் அந்த சிக்கன் நிறைய இருந்தால் தான் நல்லா இருக்கும்ட்டு. ஸோ அரை கிலோ அரிசி பிரியாணி அரிசியை இந்த கொதிக்கிற தண்ணியில் போடுறோம். மிக்ஸ் பண்ணும்போது இன்னொரு மெயினாக ஒரு தண்ணியில் கொஞ்சம் வார்ம் வாட்டரில் குங்குமப்பூ ஒரு சிட்டிகை இந்த தண்ணியில் இப்படி போட்டு வச்சுக்கலாம். கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் அந்த கலர் நல்லாயிருக்கும். ஸோ அது தண்ணியில் ஊறட்டும். ஆயில் சூடானதுமே அதில் குட்டி குட்டியாக நறுக்கின வெங்காயத்தை போடுறோம். கையில் இல்லைனா கடிக்கெல்லாம் கிடைக்கக்கூடாது, அந்த அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். உலவச்சாருக்கு ஒரு மெயின் ஃப்ளேவர் கொடுக்கறது வந்து கருவேப்பிலை. ஸோ இது எங்கே பிரியாணியில் தெரியுமான்னு கேட்டால் தெரியாது, அது என்னன்னு நான் சொல்கிறேன். நிறையவே போடலாம், ஒரு கை கொத்த அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் ஜீரா பவுடர், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். நான் சொன்னேன்ல இதில் மிளகாத்தூள் போடுவோன்னு. ஸோ இது சிம்ல இருக்கு. நாம என்ன பண்ண போறோம்னா உலவச்சாரை ஊற்ற போகிறோம். இந்த ரைஸ்க்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். ஒரு ஸ்பூன் பசுமாட்டு நெய். நெய் போட்டாலே பிரியாணி கலக்கல் தான். எல்லா மசாலாலையும் வெந்த இந்த அரிசியை வந்து தனியாக எடுத்துக்கலாம்.
கரைச்ச ஒரு நெல்லிக்காய் சைஸ் இருக்கிற புளி, கொதிச்சுட்டு இருக்க கொள்ளுல புளி தண்ணி. புளி தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம் கொள்ளுக்கு. அப்பதான் அந்த கொள்ளோட ஃப்ளேவரை நல்லா அழகாக எடுத்துக்காட்டும். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி பாருங்க, க்ரீமியாக இருக்கா. நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட போறோம். இதுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு. இந்த கொள்ளு இருக்கு இல்லையா, இந்த குவான்டிட்டி கொள்ளு வந்து பிரியாணியில் லேயர் போடும்போதும் ஊற்றுவோம். தனியாக ஒரு பவுலில் நம்ம எப்படி தயிர் பச்சடி கொடுப்போமோ அதே மாதிரி இந்த பவு இந்த கொள்ளு கிரேவியும் கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம சாப்பிடும்போது பிரியாணிலேயும் அந்த கொள்ளு இருக்கும், அப்படியே டேஸ்ட் வரும். வேணும்னா மேலே ஆட் ஆன் அப்படியே ஊற்றி சாப்பிட்லாம். நான் வந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது ப்ரெசன்டேஷன் டைமில் சொல்லிகிட்டே இருந்தேன், ஷெஃப் அது ஊற்றி ஒரு தடவை சாப்பிட்டு பாருங்கள், அதுலேயும் இருக்குது, பட் நீங்கள் ஊற்றி ஒரு தடவை டேஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. மெயினாக மணிமேகலை இருக்காளே, நான் கொடுத்த பவுலில் முக்கால் பிளேட் அவள் தான் காலி பண்ணான். ஸோ எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்தது. கொஞ்சம் வெல்லம், எந்த கார பதார்த்தத்துக்கும் ஒரு சிட்டிகை வெல்லம், ஐ மீன் இனிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். எந்த இனிப்பு பதார்த்தத்துக்கும் ஒரு சிட்டிகை உப்பு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய குக்கிங் சீக்ரெட்மா. எப்படி இருக்குது பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள், தெரியுதா? இப்படி காட்டுவாங்களே, கோடு போட்டால் தெரியணும், அது ஒட்டக்கூடாது. ஃப்ரெஷ்ஷான கொள்ளு சாறு மட்டும் நமக்கு வேணும். கீழே வருது பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாக. இந்த கொள்ளுச்சாறு இருக்குல்ல, இதுவே ஒரு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட் தான். இந்த எடுத்து வைக்கிற கொள்ளுச்சாறு இருக்குல்ல, இதுவே செம்மையாக இருக்கும். கொள்ளு வந்து சூடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதனால அவங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னா, நல்ல வெண்ணெய், நெய் அதில் ஊற்றிப்பாங்க. இல்லைன்னா பால் ஆடை இருக்குல்ல, அதை வந்து தயிர் மாதிரி, தயிர்லேயே அந்த ஆடை வரும், அந்த மாதிரி நல்ல மேகடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆடையை எடுத்து அந்த கட்டி ஆடையும் தயிரும் கொள்ளும் ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. இது வந்து ஒரு பெரிய மெயின் டிஷ்ஷுங்க. ஸோ இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது வந்து ஒரே கல்ல ரெண்டு மாங்க பிரியாணி மட்டும் இல்லாமல் நல்ல கொள்ளுச்சாரும் உங்களுக்கு நான் எப்படி பண்றது ஈஸியா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். எந்த பொருள் எது கூட சேரலாம் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கிட்டாலே ஏதாவது இனோவேட்டிவாக பண்ணலாம். எது எது கூட சேராது அப்படிங்கிறத நம்ம ஸ்ட்ராங்காக தெரிஞ்சுக்கிட்டாலே இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கற்றுக்கிட்டேன். இந்த அட்வான்டேஜ் டாஸ்கில் வின் பண்ணால் இன்க்ரீடியண்ட்டை மாற்றலாம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அன்னைக்கு நடந்து என் கொல்லை தூக்கி இருந்தாங்கன்னா என் சமையலே வந்து ஒன்றுத்துக்கும் இல்லாமல் போயிருக்கும். இப்போ நம்ம தம் போட போகிறோம். மெயினாக எல்லாம் வந்துருச்சு, ரெடி. இப்போது லேயராக ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிக்கன் இருக்குது. இதுக்கு மேலே நம்ம பண்ண கொள்ளு. ஸோ இதில் ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றினா போதும். மிச்ச கொள்ளு நான் சொன்ன மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். சி, இது அப்படியே மேலே ஒரு லேயர் ஊற்றுங்க. இதுக்கு மேலே அரிசி, ஆஃப் குக்டு ரைஸ் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. எடுக்கும்போது நல்லாயிருக்கும், செமையாக இருக்கும். நம்ம நம்ம நினச்சது கரெக்டாக கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் வந்து கரெக்டாக ப்ரெசன்டேஷன்லாம் வந்துச்சுன்னா அப்படியே ஒரு சந்தோஷம் வந்துடும். இப்போ என்ன பண்ணுறோன்னா ஆனியனை வந்து மேலே அழகாக, அதுவும் ஒரு லேயர். ஓகே, ஸோ அந்த லேயர் ஒரு லேயர் அப்படி போடுறோம்.
குங்குமத்தை டிப் பண்ணி வச்ச தண்ணி அந்த அந்த குங்கும அது அங்கங்கே தெரியணுங்கிறதுக்காக அப்படி அப்படி தூவி விட்டுறணும். பிரியாணியில் ஒரு விஷயம் நோட் பண்ணிங்களா? நோ புதினா, புதினா இலை போட வேண்டாம். புதினா வந்து டாமினேட் பண்ணும். இப்போது தம் போட்டு மூடுறதுக்கான பிளேட்டை வைக்கணும். ஸோ இதுக்கான ப்ராப்பர் மூடி. ஓகே, அதுக்கு மேலே வெயிட் வைக்கலாம். இது வந்து தோசைக்கல், நல்ல இரும்பு தோசைக்கல் இருந்துச்சுன்னா நல்லா சூடு பண்ணிவிடுங்க. இது சூடு பண்ணதுக்கப்புறம் இந்த பிரியாணி பாத்திரத்தை இதுக்கு மேலே வைக்கிறோம். ஓகே, ஒரு ஃபைனல் டச் ஒன்று சொல்ல மறந்துட்டேனே. ஒரு ஸ்பூன் நெய் மணக்க மணக்க அப்படியே மேலே தூவி விட்டுறலாம். ஒன்றும் இல்லைங்க, இன்னொரு ஸ்பூன் ஊற்றுறேங்க. என் பையன் இம்ப்ரெஸ் ஆகணுங்க. இப்படி ஒரு தம்மு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? வீட்டில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் தூக்கி மேலே வச்சுருக்கேன். சரி, நல்லா மூடணுங்கிறதுக்காக இந்த பாத்திரம் பிரியாணி இது பண்ணுறதுக்காக நான் வாங்கி இப்போ ரீசெண்டாக வாங்கின பாத்திரம் தான். அதனால் தம் போட்டு நான் அதை கற்றுக்கிறேன். இப்போ இப்படி வச்சப்போ கரெக்டாக தான் வந்தது. அங்கேயும் அதே மாதிரி தான் நல்லா பொடிக்கிறது என்னென்னமோலாம் எடுத்து தூக்கி வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் இடம் இருந்தால் நானும் கூட உட்காந்துருப்பேன் மேலே ஏறி.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன ப்ரோ?
சரி, பிரியாணி நல்லா வந்ததுக்கப்புறம் பேசுவோம். ஹை ஃப்ளேமில் பத்து நிமிஷம், மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம், சிம்ல பத்து நிமிஷம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு திறந்தா போதும், பிரியாணி ரெடி. இப்போ ஓப்பன் பண்றோம்.
கொஞ்சம் கொள்ளு, கொஞ்சம் கோழி, கொஞ்சம் சீரக சம்பா கலந்து செஞ்ச Ulavacharu Biryani செய்யறது யாரு?
Biryani ready.
ரைஸ் வந்துட்டு நல்லா பளபளன்னு இருக்கு.
ம்
யூஸ்வலாக எனக்கு பிரியாணியில் வந்துட்டு அது சில பேர் ஒட்டிக்கிட்டு இருக்கும் அது மாதிரிமா, அது எனக்கு பிடிக்காது. சில பேருக்கு பிடிக்கும்,
இவனை பேச விட்டா நிறைய பேசுவான். டேய், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லு.
எனக்கு பிடிக்காது. ம் சிக்கனோட அண்ட் ஆனியன் அண்ட் சாஃப்ரான்
Dhanwin வந்து நார்மல் பிரியாணி பிடிக்கும். Ulavacharu biryani ஃபர்ஸ்ட் டைம் டேஸ்ட் பண்றான். எப்படி தங்கமா இருக்கு? ம் ம்
காமிக்க முடியல. இந்த சிக்கன் போன் நான் சும்மா தூக்குனா வந்துருச்சு.
ம் ஆ
நல்லா டெண்டராக இருக்குது.
அப்படியா? ம்
பிரியாணியில் சாஃப்ரான் டேஸ்ட் நல்லா இருக்குது. ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது.
அம்மா அப்படியே மேலே கடைசியாக தம் போடுறப்போ ஊற்றுனேன்.
ஓகே, கொஞ்சம் உலவச்சாறு டேஸ்ட் பண்ணலாம்.
ஓகே, உலவச்சாறு டேஸ்ட் பண்ணலாமா?
இங்கே போடு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம் Come on come on.
come on.
காரமா? உலவச்சாறு எப்படி இருக்கு? தனியாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அங்கே ஷெஃப் தாமு அப்பா வந்து உலவச்சாறு தனியாக டேஸ்ட் பண்ணிட்டு ம் அப்படின்னாரு.
ம் உலவச்சாறு நல்லா இருக்கு.
ம் உலவச்சாரோட ஃப்ளேவர் ஃபஸ்ட்டே உனக்கு ஃப்ளேவருக்கு தெரிஞ்சிருக்குமே. உலவச்சாறு ஃப்ளேவரு
ம் ஆனால் பிரியாணியோட சாப்பிடுவோம், சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கா? வா, ஒரு நல்ல இங்கிலீஷ் வார்த்தையில தான் நம்ம ஆரம்பிச்சோம். ஒரு நல்ல அழகான இங்கிலீஷ் வார்த்தையில அழகா இதை முடிங்க பார்க்கலாம். டேஸ்டிங்க.
The magnific. Mm.
Super நோவாவை கூப்பிடவா?
இதோ வந்துட்டேன்.
சொல்லுங்க.
This is delicious.
Ah.
The biryani is cooked well.
Wow.
The chicken is very tender.
Oh.
And I like it.
So இந்த வீடியோ வந்து இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும். அதே டைமில் ஒரு நல்ல cooking recipe and along with என்னுடைய அந்த டே, அந்த chef of the day ulavacharu biryani நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. செகண்ட் டைம் அப்படி இன்னொரு தடவை ஷெஃப் ஆஃப் the week அப்படின்ட்டு சூப்பராக ஹாப்பியான அந்த டேயை திருப்பி ரீக்ரியேட் பண்ணி என்னுடைய குட்டி செல்லத்துக்கு சாப்பிட கொடுத்து அவன் அதை விரும்பி சாப்பிட்றான் அப்படிங்கிறது எனக்கும் ஃபுல் ஆயிடுச்சு. இந்த இந்த எபிசோடும் கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்குது. ஸோ அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Love you all.
And by the way,
Hmm by the way what sir, tell me sir.
இதில் வந்துட்டு நீங்கள் பிளான்ச்சிங் பண்ணீங்களா?
பார்த்தீங்களா, இன்னும் வருது நிறைய நிறைய புது புது வார்த்தைகள் அவன் சொன்ன மாதிரி.
<laughs>
So lot lot more to learn, right Dhanwin?
Yes.
Yes, bye.
உலவ உலவ உலவச்சாரில்.